இல்லை எல்லாம் வெண்டைக்காய் வாங்கினா சாப்பிட மாட்டாங்க, கொல கொலான் இருக்குன்னு. இன்றைக்கி அதை கொல கொழப்பு இல்லாமல் ஒரு வெண்டைக்காய் ரைஸ் செய்வோம். எப்படின்னு பாருங்கள். இந்த ஒரு ரைஸ் போதும், எந்த கறியும் வேண்டாம். ஒரு மட்டும் கொஞ்சம் வடித்து உதிரியாக எடுத்து வச்சுக்கிடணும். அன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்ற, நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கிடலாம். வெண்டைக்காய் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவையான அளவு எடுத்துக்கிடுங்க. கலர் மாறாமல் எண்ணெயில் வதக்கி எடுத்துருவோம். ஒரு பிஞ்சு உப்பு எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றுவோம், கடுகு போடுவோம். வெடிக்குது, ஜீரகம் போடுவோம் 1/4 டீஸ்பூன். 3 பல் பூண்டு திருவினது, ஒரு வெங்காயம் மெல்லிசாட்டு. கலர் மாறக்கூடாது, லோ ஃப்ளேமில் குக். பூண்டு வெங்காயம் சேர்க்க மாட்டிங்கன்னா சேர்க்காம ஸ்கிப் பண்ணலாம். அடுத்தது ஒரு தக்காளி. இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் இருக்கு. போடுவோம். மிளகாய் பொடி, டர்மரிக், மஞ்சள் பொடி இந்த அளவுக்கு போடுறேன். கொஞ்சமாக உப்பு, சோறில் உப்பு போட்டிருக்கீங்கன்னா பார்த்து போடுங்க. நறுக்கின மல்லி எல்லாம் ஒரு 15, கருவேப்பிலை, சாரி கருவேப்பிலை பத்தா தண்ணி நல்லா மேஷ் ஆகட்டு, குழஞ்சி வரட்டு. Fresh coconut, okra, cooked rice. Lunch பாக்ஸுக்கு, ஆஃபீஸுக்கு, வீட்டில் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேசியான நாள், ஒரே இதில் ட்ராவல் டைம் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பக்காவான ஒரு ரைஸு. செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இன்ஸ்டாகிராம்லேயும் follow பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பிள்ளைங்க அவங்க உட்காந்து சாப்பிட்ருவாங்க, மிச்சம் வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் கூட குழப்பம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். Bhindi rice, okra rice, வெண்டைக்காய் பிரியாணின்னு சொல்லலாம். ட்ராவல் டைம், ஸ்கூல், ஆஃபீஸ் மற்றும் பிள்ளைகள் வீட்டில் நிற்க அன்னைக்கு கொல கொலான்னு இருக்கவே இருக்காது. செஞ்சு பாருங்கள். நல்லா ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. தேங்காய் எண்ணெயில் செய்திருக்கேன். நீங்கள் நல்ல எண்ணெயில் செய்யலாம். நீங்கள் கார்லிக்கும் ஆனியனும் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.